Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நார்மலாக வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே இட்லி பொடி அரைச்சிருப்போம். இட்லி பொடி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வேல அரைப்போம், அப்படி தானே? எல்லாருமே நாங்கள்லாம் கடலைப்பருப்பு போட மாட்டோம். ஒரு சிலர் கடலைப்பருப்பு போட்டு அரைப்பாங்க, நிறைய இருக்கும். அதாவது தோல் உளுந்து போடுவாங்க, உளு உளுந்தில் தோல் இல்லாமல் போடுவோம், என்னென்னலாமோ மாறி மாறி செய்வோம். பட் அதெல்லாம் தாண்டி நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிற இட்லி பொடி என்னென்னா எள்ளு பொடி. எள்ளை வச்சு தான் செய்ய போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது வந்து அந்த எள்ளு பொடிக்கும் இட்லிக்கும் சாப்பிடும்போது, இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது எத்தனை இட்லி சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி கணக்கே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதுக்கு தான் நான் வந்து ப்ரிப்பேர் ஆயிருக்கேன். சரி, அதை ஒரு வீடியோ எடுத்துலான்னு தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ், ஓகேங்களா? எள்ளு வந்து எப்போவுமே கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். ஸோ டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன வறுக்கணுங்கிறத மட்டும் நான் காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. நான் என்ன செய்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஆயில் இதெல்லாம் ஒன்றுமே ஊற்ற வேண்டாம். எள்ளு மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டில் எள்ளை வந்து லைட்டாக போட்டு, எள்ளு வறுக்கும் போது உங்களுக்கு தெரியும் இல்லை, டப் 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 டப்னு ஒரு வெடிக்கும். அந்த வெடிக்கிறது வரைக்கும் எல்லாம் மீடியமாக வச்சுட்டு நம்ம வந்து வறுக்கலாம். ஏன்னா ஹையில் வச்சுட்டிங்கன்னா உடனே கருகிரும், டப் டப்னு வெடிக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா எள்ளை வறுத்துக்கோங்க. என்ன அது வெடிக்கும் போது காமிக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து கீழே வந்து கருகிரும். இந்த மாதிரி கருகாமல் வருதா அங்கே பாருங்கள், சவுண்டு வருதா உங்களுக்கு? கருகிட்டுனா அப்புறமா கசப்பு வந்துடும். டப் டப்னு இருங்க இருங்க காமிங்க. டப் டப் சவுண்டு வருதா? நல்லா இப்போ வந்து வறுபட்டுட்டு இந்த டைமில் எடுத்து அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அப்படி லைட்டாக ஆறுறதுக்கு இப்படி கிளறி விட்டுருங்க. அடுத்தது இது கூட இப்போ பாருங்களேன், நம்ம வந்து எள்ளு பொடி தான் செய்கிறோம். அதனால் நான் ஒரு ஐம்பது கிராம் மட்டும் உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து தோல் இல்லாத உளுந்து. நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் சூப்பராக இருக்கும். நம்ம இங்கே வந்து தோல் உளுந்து நான் வாங்கலை, அதனால் இந்த மாதிரி உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தோலோடு உள்ள உளுந்து போட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். இதை வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும், கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ம் ம் உளுந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் நல்ல ஒரு வாசனை வந்துச்சு. இந்த மாதிரி ஆன பிறகு தான் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இங்கே கருக விட்டுறாதீங்க. கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். அதாவது ஒரு ரெண்டு ட்ராப் ஊற்றுனா போதும். அதாவது இப்போ நான் தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு இப்போ காஞ்ச மிளகா நம்ம போட போகிறோம். இந்த பாருங்களேன், நான் இதில் வந்து ஒரு பதினஞ்சு கிட்ட காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து நீங்கள் போடும்போது இல்லைன்னா மூக்கில் அப்படியே நெடி ஏறும். அதனால் காஞ்ச மிளகாவை போடும்போது நல்லா சிம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு ப காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும்ல. காரம் வந்து ரொம்ப எடுக்க மாட்டேங்கிறவங்க ஒரு பத்து அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து காரம் ரொம்ப இல்லை இந்த இதில், அதனால் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். போட்டு இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வத்தல் வந்து நல்லா வறுபட்டுட்டா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மூ மூக்கில் வந்து நெடி ஏறாது. இது வந்து ஒரு சின்ன டிப்பாகவே வச்சுக்கோங்க, டிப்ஸ் மாதிரி வச்சுக்கோங்கண்ணே. இப்போ எடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்திருக்க கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கேன் பாருங்க. நல்லா கழுவி காய வச்ச கருவேப்பிலை தான். அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு கலக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறும் போதே இங்கே பாருங்களேன், ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, சின்னதாக பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு வறுத்துக்கணும். கருவேப்பிலை நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். இது ஃபுல்லாக சிம்மில் தான் கிடக்கு. கூடவே கா உப்பு வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் போட்டுக்கலாமா? சரியா? கல் உப்பு.
உப்பையும் செய்யணும்.
ஆ உப்பு வறுத்து ரொம்ப நல்லது தான். உப்பையும் போட்டுக்கலாம். போட்டு வறுத்துடலாம்.
சார்கோல் உப்பு
எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும்ண்ணே. இது கூட இன்னும் ஒன்றே ஒன்று சேர்க்கணும், கொஞ்சம் வறுபடட்டும். எல்லாமே நல்லா வறுபட்டுட்டு கடைசியாக இந்த அளவுக்கு கட்டாயமாக போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அதில் ஏற்கனவே ஹீட் இருந்துச்சு பார்த்தீங்களா? கொடுங்க கொடுங்க டக்குன்னு. ஏற்கனவே ஹீட்டு இருந்ததுனால டக்குன்னு போட்டோன்னே கருப்பாயிட்டு. நம்ம வந்து இட்லி வந்து ஃபஸ்ட்லேயே அவிச்சு வச்சுட்டேன். ஓகேங்களா? இட்லியில் இப்போ முதல்ல வந்து நீங்கள் எள்ளு போடக்கூடாது. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம போட்டிருக்க அந்த உளுந்து மற்றதெல்லாம் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புளியை கூட உள்ளே போட்டுக்கோ, ஒன்றும் தப்பு இல்லை. காஞ்ச மிளகா இதை போட்டு மிக்சியில் ஃபஸ்ட்டில் ஒரு அடி அடிச்சு வந்துட்டு கடைசியில் எள்ளு போட்டுக்கலாம். இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு முதல்ல பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போது அதுக்கப்புறமா போடுங்க. ஏன்னா வந்து இதுலேருந்து டக்குன்னு எண்ணெய் ஆரம்பிச்சிடும். எள்ளில் வந்து போட்டோன்னே ரொம்ப அப்படி எண்ணெய் பிசுக்கு மாதிரி ஆயிரும். இதை போட்டுட்டு அப்புறமா போடலாம். வாசனை வந்து அவ்வளோ ஒரு அட்டகாசமான வாசனை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பாருங்க, நம்மளுடைய எள்ளு பொடி
ரெடி.
ரெடி ஆகிட்டு. இதை வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றணும். ஏன்னா இது ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த பாருங்களேன் இப்படி தான் இருக்கும். இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இட்லி தோசைக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு தெய்வாமிர்தமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். ஆனால் இப்போ எனக்கு வயிறு ஃபுல் லோடில் தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காக ஒரே ஒரு இட்லி செஞ்சு சாப்பிட்டு காமிச்சிடுறேனே, சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொடி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த இட்லி கூட இந்த பொடி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா, சொல்கிறேன் எனக்கு நார்மலாகவே பொடி ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி எள்ளு பொடி ரொம்பவே சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ க பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.